பகலாமுகி கும்பிட்டா அங்க என்னென்ன வச்சிருக்க?
ஆ பகலாம்.
ஓகே.
அது மானம் மறைச்சிக்கிச்சு ருத்ராட்சம், அதனால தெரியல.
சில சில பசங்க இப்பயே ஏன் வேத மந்திரங்கள் கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் மந்திரத்துல ஈடுபாடா இருக்க?
இல்லை, ஏதாச்சும் ஞானம் கிடைக்கும்.
ஞானமா?
ஆ.
ஞானம்னா என்ன? டேய் ராமு, ஞானம்னா என்னடா?
ஞானம்னா அது ஒரு அறிவு. ஞானங்கிறது அறிவு. அது ஒரு அறிவு. சாமி கும்பிடணும்னு அப்படிங்கிறான்.
எஸ், என்ன மாதிரி
ஆ, உங்களை மாதிரிலாம் அந்த மாதிரி இல்லை.
வேதங்களை தெரிந்து கொள்வது ஞானம்.
அது ஒரு தெளிவு பண்ற ஒரு ஞானம்.
நம்மளோட.
வேதங்களை தெரிந்து கொள்வது ஞானம்.
ஞானம்.
வேதங்கள் வந்து ரிக்வேதம், சாமவேதம், கஜிர்வேதம், அதர்ம வேதம் கத்துக்கிறது ஞானம்.
ஞானம்.
ஸோ கிரிட்டிகுலரா இன்னொரு வேதங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, பகலாமுகி கும்பிடுறவங்க வந்து வேற மாதிரி அவங்க பூஜையே வேற. அக்னி ஜோலை எழுப்பி அந்த அக்னி ஜோலையில வந்து காட்சி தருவதா பகலாமுகி. இதுக்கும் அவனுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எறும்படிக்கிற இடத்துல ஈ அடிக்கிற இடத்துல எறும்புக்கு என்ன வேலைங்கிற மாதிரி பகலாமுகிக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன இருக்குது கேட்கலாம் இல்ல?
ம்.
ஒன்னாச்சா? அதே வந்து சாமவேதம் கத்துக்கிறவங்க, யஜுர்வேதம் வேதம் கத்துக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த வேதத்துல அதே வந்து மந்திரத்திலே ஒரு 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 மந்திரம், அந்த மந்திரத்துக்கூட உயிர்னா மகிமா, களிமா, அகிமா அப்படிங்கிற துரு தேவதைகள் இருப்பாங்க. இன்னொன்னு இருப்பாங்க, சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இன்னொன்று எதாவது நான் சொல்ல போனா, பகலாமுகி, ஜோலாமுகி, வராகி, ஐகிருதி, சின்னமஸ்தான்,
பிரத்திங்கரா பிரத்திங்கரா.
பிரித்திங்கரா, காளி, காளிக்கு அப்புறம் இன்னொரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வம், இதெல்லாம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் வச்சு யூஸ் பண்றோம். போலீஸ்காருக்கு என்ன தேவைப்படுது கேட்கலாம்ல? உன்னோட உடை இது இல்லை, பகலாமுகி சொல்லிட்டா. உன்னோட உடை வேறன்னு என்கிட்ட கண்ணுல காட்டுறான், நீ என்கிட்ட தான் போய் சொல்ற. அதுதான் மற்றவங்களுக்கு எனக்கு இருக்க வித்தியாசம். உன்னோட உடை ஆரஞ்சு. ஆரஞ்சுனா என்ன?
ஆமாங்க.
உன்னோட உடை ஆரஞ்சு. ஏதோ ஒரு தப்பு நடக்குது, உணர முடியுது. அதனாலதான் தெய்வம் நிக்குது, அங்க உள்ள வரமாட்டேங்குது. ஏப்பாப்பா வாழ்க்கையில இழந்து போய் நிக்கிற, மறுபடியும் ஏறணுமா? ஏத்தி விட்டுருட்டுமா? நீ சொல், இது வரம் கொடுக்குற நேரம் நீ சொன்னீங்கன்னா ஏத்தி விட்டுறேன். ஏற்கனவே இழந்துட்ட, மறுபடியும் இழக்கக்கூடாது. பிடிச்சது பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். இழக்கலாமா? நீ சொல்ற முடிவுல தான் இருக்குது.
இக்ஷா சக்தி, பிரியாசக்தி, ஞான சக்தி,
கிரியாசக்தி.
கிரியாசக்தி, இத்தனை சக்திகள் இருக்குது. அந்த எந்த சக்தியில உனக்கு என்ன தெரியும் அதுல?
ஒன்றும் தெரியாது.
அப்புறம் பகலாமுகி மட்டும் தெரியும்.
எனக்கு பகலாமுகி தேவி ஒரு இதில் யூடியூப் சேனலில் பார்த்தேன், கூப்பிட்டா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் சகஸ்ரநாமம் மட்டும் படிப்பேன்.
இங்க அந்த நாமத்தை படி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓம் பகலாமுகி தேவி சர்வ துஷ்டானால் வாக்குதம் மறந்துடுச்சு. ஆனால் ரெண்டு லைன் தான் தெரியும்.
நீ என்ன சோதனை பண்ண வந்திருக்க. நான் மறைமுகமாக பேசுறேன், ஓப்பனாக தானே பேசுறேன்.
இல்லைங்க, ஓப்பனாக தான் பேசுகிறேன்.
அவன் என்ன சோதனை பண்ண வந்திருக்கான். மீண்டும் சொல்றேன், நான் கண்ணை மூடி நான் கேட்குறவங்க கிட்ட கேட்டா இவனுடைய உடை இது இல்லை, என்னுடைய தேஜஸ் இது இல்லை, இவனுடைய தேஜஸ் வேற, இவனுடைய உடை வேற. நான் என் மகனா உன்னை கேட்குறேன், என்கிட்ட ஓப்பன் டாக்காக பேசணும்.
ஆ சரிம்மா.
இல்லைன்னு வச்சுக்க எனக்கு கோபம் வரும், நான் அப்புறம் திட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
எந்திரி, என்கிட்ட உண்மையை பேசு.
உண்மைன்னா உண்மைன்னு, இல்லைன்னா இல்லைன்னுப்பா.
ஆ
ஏப்பா.
உன்னோட உடை இது இல்லை, கண்டிப்பா உன்னுடைய உடை வந்து இது இல்லை.
ஆ
உன்னோட உடை என்ன?
அம்மா, இதுக்கு முன்னாடி நான் கோயிலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கோயிலில் ஐயருக்கு கீழே அவங்க கீழே இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
மீண்டும் கேட்கிறேன், உன்னுடைய குரு யார்?
ஆமாம், அகஸ்தியர் தான் நான் தியானம் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு குருன்னு யாரும் இல்லைம்மா.
அகஸ்திரிங்கிறவர் முனிவர்.
ஆ
நீ சொல்றதுல நான் இப்ப அதை கேட்க முடியாது.
ஆ
எங்கேயோ தப்பு அடிக்குது, எங்கேயோ தப்பா போகுது, டெஃபினெட் எங்க தப்பா போகுது,
ம்.
ஏதோ தப்பு.
யோசனை பண்ணி சொல்லுங்கண்ணே.
இல்லைம்மா, எனக்கு குரு இல்லை, உண்மை ப்ராமிஸாக யாரும் இல்லை.
நீ வந்து எனக்கு போலீஸ் தலைன்னு கேட்கிற, ஆனா உன்னை பார்க்கும்போது நீ மந்திர வேதங்கள் கத்துட்டு இருக்கிற, நீ மந்திரங்களை கத்துட்டு இருக்கிற, உன்னுடைய காவி துணி வேற, நீ வேறன்னு என் காளி என்கிட்ட முன்கூட்டி உன்னுடைய உருவத்தை அங்க நிறுத்தி காட்டிட்டா டோட்டலா.
ஆ
பகலாமுகி பின்னாடி இருந்து அவன் வந்திருக்கிறான்னு அவளும் என்கிட்ட சொல்லிட்டா. நீ கும்புற பகலாமுகி தான் நானும் கும்புறேன், நீ கும்புற காளி தான் நானும் கும்புறேன். நான் அப்புறம் ஒரிஜினல் என்னோட கெட்டப்பு தான் திருநங்கை, நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய கண் பார்வை அதுதான், என்னுடைய பிரெயின் இதுதான். நான் உங்ககிட்ட ஓப்பனா சொல்லிட்டேன், நீ என்கிட்ட மறைச்சுனா நான் எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம், எனக்கு ஆன்மீகம் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான். ஆனால் எனக்கு இதுதான் எனக்கு முக்கியமான வேலை தான் வேணும். இதுதான்.
நான் அப்ப இதை நான் பார்ட் ஆஃப் டைம் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ
இது எங்க பரம்பரை தொழில். நான் கேட்குற மெத்தடையும் அவன் புரிஞ்சிக்கல. நான் கேட்கறதே புரிஞ்சுக்கிட்டானா? நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டானா? பேசுங்க.
கண்ணே இது
வேற ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க.
வேற என்ன நீ பண்ண போற?
ஸ்ரீ பாப்பா ஓம் பாப்பா அப்புறம் போக வேண்டியதுதான் எங்காவது. நான் கேட்கிற கேள்வி அது இல்ல.
நீ வேற தொழில் கத்துக்கிறேன்னு சொல்லுது அம்மா, புரியுதா?
ஆமாம் ஆமாம். நான் அது இந்த கோயிலில் பூஜை பண்ணுற பாடசாலை மட்டும் எனக்கு.
எந்த கோயிலடைய இருந்தா?
நான் சிவன் கோயிலில் வேலை பார்த்தேன்.
எந்த ஊர்ல?
கடையத்தில் தாங்க, எங்கள் ஊர்.
கடையத்துலையா?
ஆமாம் ஆமாம்.
சிவன் கோயிலில் உங்க குரு யார் இருப்போம்?
சுந்தர் சுவாமின்னு ஒருத்தர் அவங்க.
சுந்தர் சாமி.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஏதாவது வித்தை கற்றுக் கொடுத்தாங்களா உனக்கு?
ஆஹா, வித்தெல்லாம் யாருமே எனக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை.
கத்துறலையா?
ஆஹா, யாரும் எதுவுமே கற்றுக் தியானம்லாம் நான் பண்ணவே மாட்டேன்.
வித்தையில் எதுவும் கத்துறலையா? தியானத்தில் இருக்கிற எதுவும் கற்றுந்தாலும் தியானம் பண்ண மாட்டியா?
ம்ஹும்.
பண்ணாதம்மா என்னப்பா.
बोल रहा है और
ஐயோ,
नहीं, और कोई नहीं है।
பாவம் அப்பாவி,
जो है क्या है बोल रहा है। अनिल का बाद,
சம்பாரிச்சு சம்பாரிச்சு பொண்டாட்டி பெருசு பொண்டாட்டி பெருசு கொடுத்து நாசமா போறான்.
अनिल के बाद एक और है बोल रहा है।
இவன் நொட்டிட்டு திரியிறா அடுத்தவங்கள பாத்துக்கிட்டு. ஏய்
தமிழ் தெரியாத புள்ள பேரு கட்டின புருஷன்
பேர் எனக்கு இன்னொரு பேர் வந்தே ஆகணும்,
और एक नाम पूछ रहा है, कौन है नाम?
சொல்லு, யார் யாருன்னு சொல்லு. உன்னால இங்க எல்லாரும் ஜனங்களுக்கும் நேரம் ஆகுது.
दूसरे का एक और नाम है, वो नाम पता हो बोल रहा है।
இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணி போடுவேன்.
அப்படி இல்லைங்க, நேரம் ஆகுதுன்னு
अनिल का वाला और कोई नाम है, अनिल का वाला और कोई नाम है, बोल, पता चल गया बोल रहा है उसने।
இந்தாம்மா அமைதியா இருங்க.
नाम तो बोलो उनको।
नहीं है कोई भी, यही था एक ही।
अनिल था और कोई नहीं, और
हाँ बस नहीं।
இப்ப எப்ப பேசுனான்னு கேளு.
कोई है बोल रहा है।
क्या बोलूं?
அவன் யாரு? அனில் யாரு?
अनिल कौन है?
தமிழ் தெரிஞ்சா உனக்கு சும்மா விட மாட்டேன், மைத்த அறுத்து விட்டுருவேன்.
कौन है अनिल? वो पूछ रहा है, वो कौन आजू बाजू में रहने वाला था उसका?
बाजू में दुकान है।
हाँ, हम फ्रेंड हाँ।
சரியா போச்சா? மறுபடியும் பேச்சுவார்த்தை இருக்குதான்னு கேளு. இல்லைன்னு சொல்லுவா. பிள்ளைங்க மேல சத்தி, பேட்டி மேல சத்தியம் பண்ணி தர முடியுமான்னு கேளு. வம்சாவளியே அழிஞ்சு போயிடும்.
वो क्या पूछ रहा है, अभी दोबारा ऐसा गलत नहीं करने का, तुम्हारा बच्चे का नाम ऊपर कसम खा के बोलो बोल रहा है।
हाँ, बच्चे का कसम मैंने इनका बोल दिया कुछ भी नहीं करूंगी और कोई भी नहीं है।
नहीं, अभी बच्चे के सामने, बच्चे के ऊपर कसम खा के बोलो बोल रहा है।
பாரு, ஓ இது என்ன மாசம்டா? இது வரைக்கும் இந்த வேலையை செய்யாம இருந்தேன், இவளால நான் திருப்பி இந்த வேலையை செய்ய போறேன். ஒரு பேனா ஒண்ணு கொடு கொடு. இது என்ன மாசம்டா?
मई,
அடுத்தது என்ன?
June, July,
வேணாம் விடுங்க. சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க.
August,
July மாசம் 28ஆம் தேதி இவளுக்கு மீண்டும் அந்த பையனால் ஒரு பிரச்சனை வந்து அவமானம் நடக்கலன்னா இதே இடத்துல என் சொந்த ஊரு, சொந்த கோவில், சொந்த பூமி, சொந்த இடம், இவ வந்து என் முடியை பிடிச்சி கேட்கலாம். இந்த முடியை இப்படி பிடிச்சி,
जुलाई 28 तारीख को,
हाँ?
இந்த முடியை இப்படி பிடிச்சி இவ என்ன கேட்கலாம்.
जून अगला महीना ना, जून जुलाई 28 तारीख को कुछ लफड़ा होने वाला है इसका बारे में।
எடுத்துட்டு போடு.
इसके बारे में।
हाँ, बहुत मारामारी होने वाला है बोल रहा है, कसम खा के बता रहा है माँ। 28 तारीख को ऐसा ऐसा होने वाला है। अगर न PT parlour PT parlour PT parlour बोल के अंदर का यही काम चल रहा है बोल रहा है इसका।
பியூட்டி பார்லர் வச்சுக்கிறேன், பியூட்டி பார்லர் வச்சுக்கிறேன்னு பியூட்டி parlour போல தான் நொட்டிட்டு இருக்கிறா.
பொம்பளைன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்?
वो सब पहले था, अभी नहीं है।
கட்டின புருஷனுக்கு உண்மையா இருக்கணும்.
ये बोल रहा है अभी भी लफड़ा होने वाला है बोल रहा है उसने,
अभी नहीं होना, उसके लिए क्या करना?
अभी नहीं होना, அப்படி ஆகக்கூடாது, அதுக்காக ஏதாவது அம்மா பண்ணி கொடுங்கிறது.
அவ பேசணும், இவன் பேசக்கூடாது.
हाँ, कुछ भी इन्होंने
அத
तुम बोलो,
हाँ?
அவனுக்கு தான் பாசம் இருக்குது பொண்டாட்டி மேல.
अगर जो 28 तारीख को होने वाला है ना, ऐसा कुछ लफड़ा वगैरह होना नहीं चाहिए।
இவளுக்கு புருஷன் மேல துளி கூட பாசமே இல்ல.
तो कुछ नहीं नहीं, वो तो तू कुछ नहीं करने वाला है, सामने से कुछ तेरे ऊपर आने वाला है, इसके लिए बोल रहा है तू माफी मांगे बोलो मेरा ऊपर कुछ आना
अरे नहीं कुछ होगा, मैं
நான் அவன் பேரு அனிலா.
नहीं चाहिए।
सब माफी
அனிலா அவன் பேரு.
अनिल
अनिल।
என்ன வாங்கி கொடுத்தான்னு கேளு.
क्या क्या लेके दिया तुम्हारे को?
இவன் என்ன கொடுத்துருக்கான் கேளு. இவன் பணம் கொடுத்துருக்கான்.
तुम क्या, हाँ तू कितना पैसा दिया उसको?
ஏய் கொஞ்சம் அப்படி போ, போங்க போ.
मैं पैसे नहीं दी उसको।
तो पहले, अभी नहीं है, पहले जो उससे बातचीत करता था ना, जब भी तुम कुछ दिया था उसको, जो भी
नहीं, पहले भी नहीं दी। हाँ। नहीं।
ஏய் போய் பேசுன நீ அவ்வளவுதான் அம்மா என்கிட்ட
हाँ, एक ड्रेस एक सेट दी थी बस।
நொட்டுவாங்க. இப்ப அவனுக்கு
துணியெல்லாம் கொடுத்தானா, துணியெல்லாம் வாங்கி கொடுத்தானா?
ட்ரெஸ் சுடிதார் ஒண்ணு வாங்கி கொடுத்துக்கிறான்.
हाँ वो तुम्हारे को क्या दिलाया, कपड़ा दिलाया वो? हाँ
தமிழ்காரியா இருந்தா உன்னை மைத்து அடுத்து மொட்டை எடுத்து துரத்தி புருஷனுக்கு துரோகம் பண்றியான்னு.
அவனும் துணியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கானா, இவனும் எடுத்து கொடுத்துருக்காளாம்.
ஒரு பிங்க் கலர் சுடிதார் ஒண்ணு இருக்கும், கேளு. நான் சொல்றதெல்லாம் இருக்குதான்னு கேளு.
पिंक कलर का, पिंक कलर के सुविधा दिया है,
पता नहीं मैं किसी को दे दी, मैं रखी भी नहीं थी।
திருப்பி கொடுத்துட்டாலாமா? எதுவுமே இல்லையா? நம்ம அப்படித்தான் நொட்டுவா.
வேற யாருக்கும் வெளியில கொடுத்துட்டாலாம்.
ஆனா பீரோல தக்குது. இன்னும் அவசரப்படுத்தலாம் தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். சுனில மறக்க முடியல.
एक काम करो, माफी मांगो, अभी दोबारा ऐसा नहीं करेंगे, ऐसा काम नहीं होना चाहिए।
ஏய்
दोबारा नहीं।
பிச்சு எடுத்து போடுவேன். எனக்கு இந்த மாதிரி பொம்பளைங்க கண்டா பிடிக்க பிடிக்காது. அவன் பாவுங்க, அப்பாவிங்க,
அவன் பேப்பன் முழிக்கிறான்.
பாவுங்க. இல்லைன்னா அவன் செத்து போயிடுவான். சொல்லுங்க இந்த நாதியரிக்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா செத்து போயிடுவான்.
तुम्हारा आदमी ने तुम्हारे ऊपर बहुत प्यार रखा है, तुम नहीं तो वो मर जाएंगे, ऐसे चक्कर में वो है। तू बोल रहा है सीधे सीधा रास्ते में आ जाओ,
ஏய் உனக்கு என்ன அப்படி கேக்குது உணர்த்தியா? கட்டின புருஷனை வச்சுட்டு நல்லா அழகா பார்த்தா அவன் ராஜா, அவனுக்கு என்னடி குறை? அவன் ஆம்பளை எல்லாம் ரெண்டு பிள்ளைங்களை பெத்து கொடுத்துக்கிறான். உனக்கு என்னடி இன்னும் மத்த இடத்துல அறுப்பு அடங்காம போயிட்டு இருக்கிற? ஆளப்பாரு முவரைப்பாரு. அவன் கால் வந்து மன்னிப்பு கேட்டதை இவ்வளவு வாக்கு இல்லை, இவளை கூட்டிட்டு போக சொல்லுங்க.
चलो उससे पैर पड़ के आ जाओ बोल रहा है, उसका पैर पड़ के आ जाओ, आ जाओ आ जाओ, उसका पैर पड़ो बोल रहा है, उसका पैर पड़ के माफी मांग लो,
அவனை கூப்பிட்டு அவன் காலில் என் முன்னாடி உள்ளு உணிவ, இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன், இனிமேல திருந்தி வாழன்னு சொல்ல சொல்லணும். ஏய் சமஸ்காரமா போட்டு செஞ்சதெல்லாம் தப்பு.
सीधा सीधा
तो।
सामने से नमस्कार पढ़ो।
सीधा नमस्कार कर, देवी को नमस्कार करते ऐसा नमस्कार कर।
अरे अरे जमीन से, जमीन से, हाँ जमीन
हाँ, kneel down, kneel down, kneel down.
சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க, செஞ்சதெல்லாம் தப்பு.
से, हाँ तो बोलो अभी तुम्हारे को अभी मैं अरे बोलो मुंह से, अभी माफी माफ कर लो, मैं गलत कर दिया।